Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அவர்களுக்கு அவர் சொன்ன உவமையாவது, உங்களில் ஒரு மனுஷன் 100 ஆடுகளை உடையவனாயிருந்து அவைகளில் ஒன்று காணாமல் போனால் 99 ஆடுகளையும் வனாந்தரத்திலே விட்டு காணாமற் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் அளவும் தேடி திரியானோ? கண்டுபிடித்த பின்பு அவன் சந்தோஷத்தோடே அதை தன் தோள்களில் போட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்து சிநேகிதரையும் அயலகத்தாரையும் கூட வரவழைத்து, காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்தேன், என்னோட கூட சந்தோஷப்படுங்கள் என்பான் அல்லவா? அதுபோல் மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆடை பற்றிய இந்த விவரம் நமக்கு உடனடியாக ரெண்டு காரியங்களை தெரியப்படுத்துகிறது. அது என்ன? ஒன்று, நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல இருக்கிறோம். இந்த ஆடுகளை எப்படி மெய்ப்பன் போய் கண்டுபிடித்து காப்பாற்ற வேண்டியதாக இருக்குதோ அதுபோல் நமக்கும் அப்படி செய்ய வேண்டியதாக இருக்கிறது. நமக்கும் அப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இது வலியுறுத்துகிறது. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது, நம்மை முற்றிலுமாகவே அவரே வந்து நம்மை காப்பாற்றி நம்ம ரட்சித்து திரும்ப கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. நம்மளால் நமக்கு ஒன்றும் செஞ்சுக்க முடியலன்றது தான் அதனுடைய அர்த்தம். நம்ம எல்லாரும் இந்த ஆடுகளைப் போல, வழி தப்பி போன ஆடுகளைப் போல இருக்கிறோம். நமக்கு ஒரு ரட்சகர் தேவை. நம்மளை வந்து மீட்டு, எப்படி ஒரு மேய்ப்பன் வந்து ஆட்டை பிடிச்சி தோளில் போட்டு வீட்டுக்கு கொண்டாடணும், அந்த மாதிரி கொண்டாடணும். முற்றிலுமாய் மீட்க வேணும். வெறும் மீட்டால் போதாது, வெறும் வழிகாட்டினா போதாது, வெறும் இப்படி விரலை காமிச்சு இப்படி போ வந்துடும் வீடு அப்படின்னு சொன்னால் போதாது. நம்மளை பிடிச்சி தூக்கி தோளில் போட்டு கொண்டு வரணும். அப்படிப்பட்ட மீட்பர் தேவை. ஆடுன்றதை பார்த்துட்டோம், மெய்ப்பன்னதையும் பார்ப்போம். இயேசு தன்னை மெய்ப்பன்னு சொல்கிறார் இல்லையா? இங்கே மட்டும் இல்லை, பல இடங்களில் மெய்ப்பன்னு தன்னை காட்டிக்கிறாரு. அப்போ மெய்ப்பன்னு சொல்லும்போதே அவர் தான் நமக்கு எல்லாத்தையும் செய்ய வேணும், அவர் தான் நம்முடைய தேவைகளெல்லாம் சந்திக்க வேணும், அவரை நம்பி தான் நம்ம வாழணும். கர்த்தரின் மெய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையன்றது போல் அவர் தான் நான் என்ன புல் இடங்களுக்கு நடத்தணும், அவர் தான் என்னை அமர்ந்து தண்ணீர் உட்கார வைக்கணும், அவர் தான் என்னை பாதுகாக்கணும், அவர் தான் எனக்கு எல்லாம் செய்யணுன்ற மாதிரி ஆகிடுது. அவரை நம்பி தான் நான் வாழ வேணும். அப்போ மெய்ப்பன்றது வந்து ஒரு கன்சல்டன்ட் மாதிரி கிடையாது. மெய்ப்பண்றவன் மாதத்துக்கு ஒருக்க மீட்டிங் வச்சு ஷீப்பெல்லாம் கூப்பிட்டு வந்து, ஆடுகளெல்லாம் கூப்பிட்டு வந்து, இது மாதிரி சாப்பிடும்போது இதெல்லாம் பார்த்து சாப்பிடு இப்படி பண்ணால் அதுக்கு ஒரு டேட்டா கொடுக்குற ஆள் கிடையாது. எப்படி சாப்பிட்ணுங்கிறதுக்கு மாதத்துக்கு ஒருக்க ட்ரைனிங் கிளாஸ் வைக்கிற ஆள் கிடையாது மெய்ப்பண்றவன். மெய்ப்பண்றவங்க வந்து அவனை நம்பி தான் ஆடுகளெல்லாம் முற்றிலும் நம்பி இருக்கிறது.
அவனுடைய கையில் தன்னை ஒப்பு கொடுத்துருது ஆடுகள். அவனை நம்பி இருக்குது. அவன் கொண்டு போவான், அவன் காட்டுவான் வழி, அவன் மேய்ப்பான் நம்மளை அப்படின்னு முற்றிலுமாய் அவனை நம்பி இருக்கிறது. இந்த முற்றிலும் நம்பி இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இன்றைக்கி உலகத்தில். ஏன்னா நம்மெல்லாம் கொஞ்சம் அறிவுள்ளவர்கள் ஆகிட்டோம் இல்லையா? அப்போ மற்றவங்களும் முற்றிலும் நம்பி இருக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். ஆனால் கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார், அவரை முற்றிலும் நம்பி இருப்பது நல்லது. ஏன் முற்றிலும் நம்பி இருக்கணும்? பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்க எகிப்தில் இருந்தபோது அவர்களை விடுவிக்கிற அன்னைக்கு ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்க சொன்னார். அந்த ரத்தத்தை சிந்த சொல்லி, நல்ல காலெல்லாம் பூச சொல்லி, அது உள்ளே உட்கார சொன்னார். உட்கார்ந்து அங்கே அந்த ஆட்டுக்குட்டியின் மாம்சத்தை புசித்தார்கள். புசித்து ஆயத்தமானார்கள். அன்னைக்கு தான் விடுதலை. அதை அவர்கள் வருஷ வருஷம் அனுசரித்து வந்தாங்க, பஸ்கா பண்டிகைன்னு சொல்லி. கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தப்ப அதே பஸ்காவை அனுசரிக்கிறார். அவர் அனுசரிக்கும் போது பாருங்கள், மத்தேயு, மார்க், லூக்கால இதை வாசிக்கும் போது சிலுவையில் அறையப்படுறதுக்கு முன்னால் பஸ்கா அனுசரிக்கிறாரு. அந்த பஸ்கா அனுசரிப்பில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு பஸ்கா அது. பஸ்காவை எப்படி அனுசரித்தாங்க? பஸ்காவை அனுசரிக்கும் போது அங்கே அப்பம் இருக்கும், திராட்சை ரசம் இருக்கும். அப்புறம் அங்கே கொல்லப்பட்ட அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய மாம்சம் அங்கே வைக்கப்பட்டிருக்கும், அதையும் சாப்பிடுவாங்க. அன்றைக்கு இயேசு அனுசரித்த அந்த பஸ்காவில் அப்பம் இருக்குது, திராட்சை ரசம் இருக்குது. ஆனால் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி அங்கே வைக்கப்படவில்லை, சாப்பிட்றதுக்கு புசிக்கிறதுக்கு வைக்கப்படவில்லை. அப்போ தான் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த அப்பத்தை பிட்டு அவர்கள் கொடுத்து, இந்த புசியுங்கள், உங்களுக்காக பிற்கப்பட்ட சரீரமாக இருக்குதுன்னு கொடுக்குறாரு. இதை பானம் பண்ணுங்கள், இது உங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தம்னு சொல்லி கொடுக்குறாரு. அங்கே அந்த மாம்சம் கிடையாது பாருங்க. ஆட்டுக்குட்டியின் மாம்சம் அங்கே வைக்கப்படவில்லை. ஏன்? ஆட்டுக்குட்டியானவரே அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறார். இவர்தான் அங்கே கொல்லப்பட போகிறார் சிலுவையில். இவர்தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. இவர்தான் சாக போகிறார், இவர்தான் ரத்தத்தை சிந்த போகிறாரு, இவர்தான் ஜீவனை கொடுக்க போகிறாரு. இவர் தான் அங்கே மேஜையில் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அப்பமும் ரசம் இருக்குது, ஆட்டுக்குட்டியானவர் அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ ஏன் இவர் கையில் நம்மை நாம் தைரியமாக ஒப்பு கொடுக்கணுன்றதை சொல்கிறேன். ஏன்னா இவர் சொல்கிறார், நான் ஒருத்தன் தான் உனக்காக உயிரையே கொடுத்தவன், உனக்காக வானத்திலிருந்து இறங்கி வந்தவன், உன்னை தேடி வந்தவன், காணாமல் போனதை தேடி ரட்சிக்கும்படியாக வந்தவன் நான். நீ இருக்கிற இடத்துக்கு உன்னை தேடி வந்து எல்லாத்தையும் ரிஸ்க் பண்ணி என் ஜீவனையே கொடுத்தவனை ரட்சித்தவன் நான் தான், உயிரை கொடுத்தவன் நான் தான், நான் தான் அந்த தேவ ஆட்டுக்குட்டி, உனக்காக ஜீவனை கொடுத்தவன். என்ன விசுவாசி, என்ன முற்றிலுமா நம்பு, உன்னை என்னுடைய கையில் ஒப்பு கொடுன்றார்.
அப்போ இந்த மெய்ப்பன் நமக்கு மெய்ப்பனாக கிடைத்தது எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள். அப்போ சுவிசேஷம் பாருங்கள் எப்படி ஒரு புதிய ஒரு சமுதாயத்தை உண்டாக்குகிறதுன்னு. இந்த சமுதாயம் நம்ம மத்தியிலே நிஜமாக வேண்டும், நம்ம மத்தியில் காணப்பட வேணும். அதுக்கு ரெண்டு காரியம் பண்ணணும். ஒன்று, இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை கட்டி எழுப்ப நாம் நம்மை அர்ப்பணிக்க வேணும். எப்படிப்பட்ட ஒரு சமுதாயம்? A community filled with beautiful unified difference. எப்பேற்பட்ட ஒரு சமுதாயம்? வித்தியாசமான ஆட்கள், ஆனால் அதில் அழகான ஒற்றுமை அங்கே காணப்படுகிறது. பல்வேறு தரப்பட்ட ஆட்கள் ஒன்று கூடி வர்றாங்க, ஆனால் அவர்களுக்குள்ள ஒரு அழகான ஒற்றுமை, அற்புதமான ஒற்றுமை, உலகம் பார்த்து வியக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை. பிரிந்து கிடக்கிற உலகம், பகையினால் மோட்டிவேட் பண்ணப்படுகிற உலகம், வெறுக்கிற உலகம், பயக்கிற உலகம், இனம் ஜாதி மொழியின் அடிப்படையில் பிரித்து பிரித்து ஆள்ற உலகம், இது பார்த்து அதிசயக்கத்தக்கதாக ஒரு பியூட்டிஃபுல் யூனிஃபைடு டிஃப்ரென்ஸ் அங்கே இருக்க வேண்டும். வித்தியாசம் இருக்கணும், ஆனால் அதே நேரத்தில் ஒற்றுமை இருக்க வேண்டும். அழகு, அந்த ஒற்றுமையின் அழகு இருக்க வேண்டும். ஆமாம், பல ஜாதிக்காரங்க, பல மொழிக்காரங்க, பல இனத்துக்காரங்க, பல நிறத்துக்காரங்க கூடி வருகிற இடம் தான் சபை. அவங்களுக்கு தனி சபை கிடையாது. இந்த ஜாதிக்கு ஒரு சபை, அந்த ஜாதிக்கு ஒரு சபை, இந்த இனத்துக்கு ஒரு சபை, அந்த இனத்துக்கு ஒரு சபை எல்லாம் கிடையாது. எல்லாம் ஒன்றாக கூடி வருகிற சபை. ஒன்றாக கூடி வரணும். பல ஜாதிக்காரர்களா, பல இனத்துக்காரர்களா, பல மொழிக்காரர்களா, பல விதமாக இருக்கிறோம், ஒன்றாக கூடி வருகிறோம். அந்த ஒன்றாக கூடி வருகிறதுடைய அழகு, ஒற்றுமை உலகத்தை கவர்ந்து இழுக்க வேணும். ரெண்டாவது, இந்த ஒன்றாக கூடி வர்ற இடத்துல ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். யாரும் பர்ஃபெக்ட் கிடையாது, எல்லாருமே இம்பர்ஃபெக்ட் தான். எல்லாருமே நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது, வளர வேண்டியது இருக்குது. எல்லாருமே பாவம் என்கிற பின்னணியிலேருந்து வந்தவங்க தான். இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம், வந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் யாக்கோபு 5ஆம் அதிகாரத்திலே யாக்கோபு சொல்லுகிறார், 16ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுகிறார், நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள்ன்றார். டியட்ரிச் பான்ஹாஃபர் என்கிற ஒரு பெரிய போதகர் ஜெர்மனி தேசத்தில் இருந்தார் ஹிட்லர் காலத்தில். அவர் போதிக்கிறார். என்ன சொல்கிறாரு?
எல்லா சமுதாயங்களையும் பார்த்தீங்கன்னா அங்கே நம்மக்கிட்ட குறைபாடுகள் இருக்கிறதுங்கிறத மறைக்கிறது தான் ஒரு பெரிய அம்சமாக இருக்குது. குறைபாடுகளை யாரும் வந்து வெளியே காட்டிக்கிறது கிடையாது, சொல்லிக்கிறது கிடையாது. அவங்களாம் வந்து ஐயோ என்கிட்ட குறைவு இருக்குது மன்னிங்கன்னு அப்படி கிடையாது. குறைபாடுகளை மறைச்சி பூசி அதுக்கு வெள்ளையடித்து மறைக்கிற அப்படிப்பட்ட ஒரு சமுதாயமாக தான் சமுதாயங்கள் பொதுவாக இருக்கிறது. தங்களுடைய குறைபாடுகளை ஒத்துக்கொள்ளாத தான் சமுதாயத்தினுடைய அடையாளமாக இருக்குது எல்லா இடத்துலையும். ஆனால் கிறிஸ்தவ சமுதாயம் வேறு விதமாக இருக்கணுன்றார், சபை வேறு விதமாக இருக்கணுன்றார். நம்முடைய குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். எவ்வளோ பெரிய ஒரு ரெவல்யூஷனரி தாட் பாருங்கள். அது எப்படி அதை பண்ண முடியும்? இந்த பரிசேயர், வேதபாரகர் போன்றவர்கள் வந்து அங்கே வந்து இம்பர்ஃபெக்ஷனுக்கு இடமே கிடையாது, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இடமே கிடையாது பாருங்கள். அவன்கிட்ட தப்பு இருந்தால் கூட மறைச்சிக்க வேண்டியதுதான். அவன் தப்பு இருந்துன்னு தெரிஞ்சு அவனை போட்டு மிதிச்சிருவாங்க, ஒன்றும் இல்லாம ஆக்கிடுவாங்க, உழைக்க முடியாதுங்க அந்த சமுதாயத்தில். தப்புக்கு அங்கே இடமே கிடையாது, தப்பு பண்ணுறவனுக்கு அங்கே இடமே கிடையாது பாருங்கள். ஆனால் கிறிஸ்தவ சமுதாயம் அப்படி இல்லை. குறைபாடுகள் எல்லார்ட்டையும் இருக்குன்னு தெரிஞ்சு ஒருவருடைய குறைகளை ஒருவருக்கு அறிக்கை செய்து, தவறு செஞ்சிருந்தால் இது என்னுடைய குறை, நான் தவறு செஞ்சிட்டேன்னு சொல்லி அறிக்கை செய்து ஒருவருக்கு ஒருவர் ஜெபம் பண்ணி இப்படி வாழுகிற ஒரு சமுதாயம். ஏன்? ஏன்னா இயேசுவே நம்ம அப்படி தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இயேசுவே நம்ம வரும்போது எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு பர்ஃபெக்டான பிறகு சொல்லுப்பா வந்து ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லலை. பில்லிகிராம் மீட்டிங்கில் ஒரு பாட்டு பாடுவாங்க பாருங்கள், எல்லாம் ஆல்டர் காரில் முன்னால் வரும்போது பாடுவாங்க, ஜஸ்ட் ஆஸ் ஐ ஆம் அப்படின்னு. ஜஸ்ட் ஆஸ் ஐ ஆம்னா நான் இருக்கிற வண்ணமாக வர்றேன் ஆண்டவர்னு தான் பாடுவாங்க. அப்போ தான் வருவாங்க எல்லாரும். இருக்கிற வண்ணமாகவே நீங்கள் வரலாம் ஆண்டவரிடத்தில். அதுதான் கிறிஸ்தவம். ஐயோ நான் பெரிய பாவிங்க, இருக்கிற வண்ணமாக வரலாம். ஐயோ நான் இப்படி தப்பு பண்ணுறேன், இருக்கிற வண்ணமாக வரலாம். ஐயோ எனக்கு அருகதையே இல்லை, தகுதியே இல்லை, எப்படி நான் வர முடியும்? வரலாம், இருக்கிற வண்ணமே வரலாம். அதுதான் கிறிஸ்தவம். இருக்கிற வண்ணமே வரலாம். உங்களிடத்திலிருந்து அவர் ஒன்றையும் கேட்கல, என்ன கிரியை செய்த, எவ்வளோ யோகிய நீ, மார்க்கை கொண்டான்னு சொல்லி கேட்கல அவர். இங்கே என்னத்தை கேட்குறாரு அவர்? இங்கே வந்து நீங்கள் வந்து முகமுடியெல்லாம் அணிஞ்சிட்டு வர வேண்டியதில்லை, பெரிய யோகிய மாதிரி காட்டிட்டுலாம் வர வேண்டியதில்லை. சபை அப்படிப்பட்ட ஒரு இடம் பாருங்கள். நம்ம முகமுடியெல்லாம் கழட்டிடலாம். We can be real. மனிதர்கள் நாம், கிறிஸ்துவின் கிருபையினால் ரட்சிக்கப்பட்ட மனுஷர்கள் நாம், பாவிகளாக இருந்து கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டு உள்ள கொண்டாடப்பட்டவர்கள் நாம். ஆகவே குற்றங்கள் ஏற்படும் போது நாம் ஒருவருக்கொருவர் அறிக்கை செய்து ஒருவருக்கொருவர் ஜெபம் பண்ணுகிறோம்.
ஒருத்தர் மேலே ஒருத்தர் கல்லை எடுத்து அடிச்சுக்கிறது கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிறது இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் தீமையாக பேசி பரப்புகிறது கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் கெடுத்துக்கிறது கிடையாது. கெடுத்து பேசுறது கிடையாது. அதுக்கு பதிலாக குற்றங்களை அறிக்கை செய்து ஜெபிக்கணும் மற்றவர்களுக்காக. அதுதான் கிறிஸ்தவ சமுதாயம். எவ்வளோ கற்றுக்க வேண்டியது இருக்குது பாருங்கள். இப்போ நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் இன்றைக்கு உலகத்தில் தேவை. இன்றைக்கி பிரிக்கிற உலகம், சண்டை போடுறதுக்கு என்ன காரணம் இருக்குமோ அதை வச்சு சண்டை போடுற உலகம், மற்றவங்களை பற்றி கேவலமாக பேசுகிற உலகம், பரப்புகிற உலகம், தூற்றுகிற உலகம், அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த உலகத்துக்கு தேவை இப்படிப்பட்ட ஒரு சமுதாயம். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயமாக சபை இருக்கட்டும்.